Hi friends, அனைவருக்கும் வணக்கம். தமிழக அரசாங்கம் ஒரு புதிய திட்டத்தை எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. அது என்ன திட்டம்னா, ஒரே நிமிடத்தில் உங்கள் பட்டா மாற்றம் செய்யப்படும் சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா பத்திரத்தில் உங்கள் பெயர் இல்லாமல் ப பத்திரத்தில் உங்கள் பெயர் இருக்குது, ஆனால் பட்டாவில் வேறு பெயர் இருக்குன்னா அப்ளை பண்ண ஒரு ஒரு நிமிஷத்தில் உங்களுக்கு உடனடியாக கிடைக்குன்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. பட்டா பெயர் மாற்றம் எப்படி பண்ண போகிறோம், அதற்கான தேவையான ஆவணங்கள் என்ன, இது என்னென்ன மாதிரி பட்டாக்கெல்லாம் செட் ஆகும், அதாவது கூட்டு பட்டாவா இல்லை பட்டாவுக்கு மாற்றப்படுமா அப்படின்றத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்க. இது போன்ற பயனுள்ள தகவல் நம்ம சேனலில் ஷேர் பண்ணப்படும். நடைமுறை ஒன்றுன்னு பார்த்தீங்கன்னாக்கா மொத்தம் மூணு நடைமுறை இருக்குது. அதில் முதல் நடைமுறை பார்த்தீங்கன்னாக்கா இன்டர்நெட் மூலம் பட்டா பெயர் மாற்றம் சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த இன்டர்நெட் மூலம் பட்டா பெயர் மாற்றத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா வெப்சைட் அட்ரஸ் கொடுத்துருக்காங்க. இந்த வெப்சைட் அட்ரஸை டிஸ்கிரிப்ஷன் லிங்க்கில் கொடுக்குறேன், நீங்களும் கிளிக் பண்ணி பாருங்கள். பதிவு செய்ய என்னென்ன ஆவணங்கள் செய்ய தேவை, இன்டர்நெட் மூலமாக நம்ம பதிவு செய்ய என்னென்ன ஆவணங்கள் பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் பெயர், கைபேசி எண் மற்றும் முகவரி இது இருந்தால் போதும். ஒவ்வொரு வாட்டியும் ஓடிபி வருன்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. தேவைப்பட ஆவணங்கள் பார்த்தீங்கன்னாக்கா இணையதளத்தில் அப்லோட் பண்ணத்துக்கு மூணு எம்பிக்கு மிகாமல் இருக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. கிரைய பத்திரம், செட்டில்மெண்ட் பத்திரம், பாகப்பிரிவினை பத்திரம், தான பத்திரம், பிரிவோதனை பத்திரம், அக்கு விடை பத்திரம் சொல்லி கொடுத்துருக்காங்க. தேவையான ஆவணங்கள் என்னென்ன ஆவணங்கள் தேவை சொல்லிட்டு பார்த்தீங்கன்னாக்கா ஆதார் கார்டு, பேன் கார்டு, ஓட்டுநர் உரிமம், குடும்ப அட்டை, இந்திய பாஸ்போர்ட், அப்புறம் வாக்காளர் அடையாள அட்டை. இது இருந்தனா ஒரு ஆவணம் இருந்தால் போதும், அடையாள அட்டை இருக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நம்ம பத்திரப்பதிவில் பட்டா மாற்றத்துக்கு பட்டா மனுக்கள் வந்து ரெண்டு வகைப்படும். நேரடி பெயர் மாற்றம், உட்பிரிவு இல்லாத பட்டா சொல்லி கொடுத்துருக்காங்க. இது பதினாலு நாட்களுக்குள் தீர்வு காணப்படும். உட்பிரிவு உட்பிரிவு பட்டா கூட்டு பட்டான்னுவாங்க, இது முப்பது நாட்கள் தீர்வு காணப்படும் சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா இதான் தற்போதைய நடைமுறையில் இருக்குது. பத்திரப்பதிவு பண்ண உடனே பட்டா மாற்றம் மனு கொடுக்கணும். யார்கிட்ட கொடுக்கணும்னா நம்ம ரெஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸ்லேயே ரெஜிஸ்டர் கிட்ட கொடுக்குற மாதிரி இருக்கும். அந்த மனு மேல்முறை பரிந்துரை செய்வார். யார்கிட்டனா பத்திரப்பதிவுத்துறை அண்ட் வருவாய்த்துறை கிட்ட. அவங்க கல ஆய்வு பண்ணிவிட்டு மனு ஆய்வு செய்வதுக்கு பார்த்தீங்கன்னாக்கா கிராம நிர்வாக அலுவலர் அண்ட் வருவாய் ஆய்வாளர் துணை தாசில்தார் தாசில்தார் கிட்ட போகும். ஆனால் அதுக்கப்புறம் தான் அனுமதி கொடுத்து பட்டா பெயர் மாற்றப்படும் சொல்லி கொடுத்துருந்தாங்க. இது நடைமுறையில் உள்ள மாற்று இப்போது. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா நடைமுறை மூன்றில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ ஒரு நிமிடத்தில் பட்டா மாநிலம் முழுவதும் விரைவில் அறிமுகம் செய்ய தமிழக அரசாங்கம் கொடு இருக்காங்க. அந்தந்த மாவட்டத்தில் இந்த ரெஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸில் இந்த நடைமுறை வந்து ட்ரையல் அண்ட் எரரில் இருக்குது, உடனடியாக மாற்றப்படுன்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. பத்திரப்பதிவு செய்தவுடன் ஒரு நிமிடத்தில் பட்டா தானியங்கி முறை உட்பிரிவு இல்லாத நேரடி பட்டா மாற்றத்துக்கு மட்டுமே பொருந்தும் சொல்லி கொடுத்துருக்காங்க.
நேரடியாக உட்பிரிவு இல்லாமல் கூட்டு பட்டா இல்லாமல் நேரடி பட்டா மட்டும்தான் இந்த சாத்தியக்கூறாகும். இதுதான் பட்டா மாற்றத்துக்கான ஒரு நிமிடத்தில் தமிழக அரசாங்கம் கொண்டு வந்துள்ள ஒரு புதிய திட்டம். இந்த திட்டத்தை தான் வந்து தமிழக அரசாங்கம் வெப்சைட்லேயும் கொடுத்துருக்காங்க. நம்ம பட்டா பெயர் மாற்றம்னு நினைக்கிறவங்க ஆன்லைன் மூலமாக ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும். ஆன்லைனில் எப்படி ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும்னு தெரியலவங்க கமெண்ட்டில் சொல்லுங்கள், டெஃபினட்டாக அதற்கான வீடியோ போடுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்க. Thank you.